ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். ஆன்ம வளர்ச்சி, ஆன்ம முன்னேற்றம் பெற விரும்புகிறவன், இறையருளும் குருவருளும் கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறவன் எண்ணங்களைச் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. மனிதனுக்கு பல பிறவிகள் கொடுத்து அனுபவங்கள் கொடுத்துப் பாடம் புகட்டுகிறாள் adhiparasakthi. தோட்டி முதல் தொண்டைமான் வரை பிறவி அனுபவம் கொடுத்து வாழ்வின் குறிக்கோள் என்ன என்பதை உணர வைக்கிறாள். ஆன்ம விழிப்பு பெற்ற பிறகுதான் குறிக்கோள் இல்லாது கேட்டேன் என்று பாடுகிறார் மாணிக்க வாசகர். மந்திரியாக இருந்த அவருக்கு இறை அனுபவமும் குருவருளும் வாய்த்த பிறகுதான் உயிரின் குறிக்கோள் என்ன என்று புரிந்தது. எல்லோருக்கும் இது ஏன் புரியவில்லை? அவரவரிடம் சேர்ந்து குவிந்துள்ள பாவங்கள்தான் காரணம். பாவமும் புண்ணியமும் கலந்து கலந்து செய்கிற ஒருவனே மீண்டும் மனிதனாக உடம்பெடுத்துப் பிறவிக்கு வருகிறான். வினைபோகமே ஒரு தேகம் கண்டாய் என்று பாடுகிறார் பட்டினத்தார். இந்த மானிடப் பிறவி கிடைத்த போதே அவனவனும் தம் கர்ம வினை கணக்கை தீர்த்துச் சரி செய்து கொள்ள வேண்டும். நினைக்கிற நினைப்பு, பேசுகிற பேச்சு, செய்கிற செயல் என்ற மூன்றாலும் ஒருவனுக்கு கர்ம வினை திரள்கிறது. வெறும் நினைப்பு கூட ஒருவனுக்கு கர்ம வினையாகச் சேருமா? ஆம், சேரும். தீய எண்ணம் ஒன்று உன் மனதில் உருவான போதே அதற்குரிய தண்டனையும் தீர்மானித்து விடுகிறேன். அந்த தண்டனை கிடைப்பதற்கு கால அவகாசமாகலாம், ஆனாலும் தண்டனை உண்டு. ஓம் சக்தி.